இடங்களில் போய் அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு அப்படியே மெருகூட்டுற மாதிரி இருக்கும், கேட்க அருமையாக இருக்கும். ஒரு பக்கம் இப்படி இருக்கிறது, இன்னொரு முகம் அவர்களுக்கு வேறு மாதிரி இருக்கிறது. அப்ப இதை கேட்கிற போது சில குடும்பங்கள்ல கூட நான் அதை கேள்விப்பட்டிருக்கேன். வெளியில வந்து எல்லாத்துக்கும் நல்ல மனிதன், வீட்டுக்குள்ள சில தவறுகள் நடக்குது. அவரு மனைவி அல்லாமல் அல்லது வீடு என்ற இது இல்லாமல் வேறு யாரோடவோ தன்னோட சுகபோக வாழ்க்கைக்காக அவர் வந்து வேற எங்கேயோ ஒரு விஷயங்களை செய்யற மாதிரி தெரியுது, அந்த மனசு எங்கேயோ அலைப்பாயுது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் அவங்களுக்கு கொடுத்துருது. அப்போ இந்த துலா லக்கணம், மிதுன லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறக்கிறவங்க இந்த விஷயத்தின் மீது ரொம்ப தெளிவாக இருக்கலை அப்படின்னா அது குடும்பத்தின் மீதோ சமூகத்தின் மீதோ யார் மீதோ நமக்கு ஒரு பெரிய பிரச்சனைகளையோ ஒரு விஷயங்களையோ கொண்டு வந்து விட்டுரும். அது நாம் தேடி போகாவிட்டால் கூட யாராவது தேடி கொண்டு வந்து விட்டுருவாங்க. அடுத்தவங்க மூலமா மற்றவங்க மூலமா நமக்கு அந்த பிரச்சனைகள் நம்மை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுத்துருது. அப்ப இந்த துலாம், மிதுனம், கும்பம் ஆசைகள் நிறைந்தது, புத்திசாலித்தனமானது, சம்பாதிக்கக்கூடியது, சம்பாத்தியத்தின் மீது அக்கறை உள்ளது. ஆனால் தேவையற்ற ஆசைகளால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்குது. ஆனால் இந்த மீனம், விருச்சிகம், கடகம் பிறந்திருக்கிறோம், பிரச்சனைகள் இருக்கிறது. அது என்னன்னு தெரியல, நம்முடைய கால நேரம், நம்முடைய விதி பயன் அதை அனுபவிக்கிறோம். எப்படியாவது இதை அனுபவிச்சு கடந்து நம்ம வாழ்க்கையை கடந்துட்டு போயிடணும். ஆனால் அதற்குள்ள ஏதாவது ஒரு சமூக தொண்டையும் செய்யணும். ஆன்மீக பயணமாக இருக்கலாம், சொற்பொழிவுகளாக இருக்கலாம், ட்ரஸ்ட் வச்சுட்டு ஏதாவது மரக்கன்றுகள் நடலாம், அல்லது மற்றவர்களுக்கு உணவு கொடுக்கலாம். ஏதாவது இந்த சமூகத்திற்கு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகளும் அங்கே வந்துடுது. அப்ப அந்த விஷயமும் அங்கே எடுத்து காட்டப்படுகிறது, எடுக்கப்படுகிறது இல்லையா? இப்ப இந்த ரெண்டுக்கும் நடுவுல இந்த ராசிகள் என்ன செய்கிறது? நீங்க இந்த காற்று லக்கணத்துல பிறந்துட்டீங்க, நீர் ராசியில பிறந்துட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய மனசு அலைப்பாயும், ஆனால் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டிய எல்லா ஏற்பாட்டையும் அந்த மனசே செய்யும்.
அலைபாயக்கூடிய மனசை இழுத்து பிடிக்கக்கூடியது நீர் ராசி. ஏய், நீ அங்கே அப்படிலாம் போக முடியாது, அப்படி போனால் உனக்கு பிரச்சனை அப்படிங்கிறதையும் அது இழுத்து பிடிக்கும். அப்போ இந்த நீரும் இந்த காற்றும் சேர்கிற போது உங்களுக்கு தெரியும், அடிச்சு சூறாவளியாக அடிச்சு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, காற்று தண்ணியெல்லாம் அள்ளி கொண்டு வந்து நிலத்துல தள்ளிடும். அப்படிதான் நடக்குது இன்னைக்கு. அப்போ காற்றை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கல அப்படின்னா ஒரு நாளைக்கு பெரிய பூகம்பமாக வெடிச்சிடும் இல்லையா? பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்துரும். அப்போ இந்த நீர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல காற்று கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும் வரை அவர்களுக்கான பிரச்சனைகளோ பெரிய விஷயங்கள் எதுவுமோ இந்த கடகம், விருச்சிகம், மீனத்திற்கோ அதில் பிறந்தவர்கள் காற்று ராசி லக்கணத்தில் பிறந்திருந்தாலும், அதாவது காற்று லக்கணம்னா நான் திரும்ப திரும்ப சொல்றேன், மிதுனம், துலாம், கும்பம், அப்படிதானே இந்த லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு. இப்போ அது காமராசி, இது மோட்ச ராசின்னு சொல்லுவோம். மோட்சம், காதலும் மோட்சமும் சேர்ந்ததா அப்படிதான் வருமா அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் அப்படி ஒரு நிலைகளை கொடுத்து திரும்ப ஒரு துறவியாக மாறக்கூடிய வாய்ப்பு, ஒரு புனிதனாக மாறக்கூடிய வாய்ப்பு, ஒரு புனிதமான செயலை செய்யக்கூடிய வாய்ப்பை எல்லாம் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். இன்னும் சில நேரத்தில் நம்ம நினைச்சு பார்க்குற போது இந்த 6 ராசிகளும், அந்த 3 லக்கணங்களும் 3 ராசிகளும் இதில் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா நிச்சயமாக இவங்க பெரிய புத்திசாலிகளாக இருப்பாங்க. பொருள் ஈட்டுவதிலும் சரி, எந்த விஷயத்தை செய்வதிலும் சரி, தனக்கான கட்டமைப்பை